நான்கு விதமான வண்ணங்களில் நமக்கு அட்டை தேவைப்படுது. பாருங்க, சில நேரத்தில் நாலும் நாலு நிறமாக இருக்கலாம், நாலும் ஒரே நிறமாக இருக்கலாம், மூணு ரெட்டு ஒரு ப்ளூவாக இருக்கலாம். இப்படி வேணால் காம்பினேஷன் அதை கலக்கிட்டோம் இல்லைங்களா, மாறி மாறி இருக்கலாம். ப்ளூ, பச்சை, சிவப்பு அப்படின்னு சொல்லணும். சொல்ல சொல்ல இவர் என்ன பண்ணணும், எடுத்து எடுத்து இங்கே வைக்கணும். சரிங்களா? நாலு முடிச்சோன்னா மறுபடியும் இன்னொரு நாலு எடுத்து கீழே வைக்கணும். வலது கண்ணில் இந்த மாதிரி பயிற்சி செய்யணும். அப்புறமா அப்புறம் செக் பண்ணி பார்க்குறீங்க, லைட்டை போட்டு செக் பண்ணி பார்த்துட்டு ஓஹோ இத்தனை நான் தப்பாக எடுத்துருக்கிறேன்னா அப்போ நம்ம கண்ணில் பிரச்சனை இருக்காங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த நாலு இருக்கு இல்லைங்களா, இதில் ஒவ்வொன்றுலையும் பத்துலேருந்து பன்னெண்டு அட்டை எடுத்துக்கணும். ஒவ்வொன்றும் பத்து எடுத்தால் எவ்வளோ வருங்க? மொத்தம் நாற்பது வரும். ஒவ்வொன்றும் பன்னெண்டு எடுத்தால் எவ்வளோ வருங்க? நாற்பத்தி எட்டு வரும். பத்து இல்லை பன்னெண்டு, நாற்பது இல்லை நாற்பத்தெட்டு அட்டை எடுத்துட்டு இந்த சீட்டு விளையாடும் போது கலக்குவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி என்ன பண்ணணும், எல்லாம் கலக்கிடணும். அன்பு நண்பர்களே, இப்பொழுது நாம் பார்க்க இருக்கும் பயிற்சி கலர் card practice, நிற அட்டை பயிற்சி. இதுக்கு நமக்கு என்ன தேவைன்னா நான்கு விதமான வண்ணங்களில் நமக்கு அட்டை தேவைப்படுது. ஃபோர் கலரில் உங்களுக்கு இந்த மாதிரி கார்டு தேவைப்படுது. பாருங்க, கிரீன் பச்சை நிறம், எல்லோ மஞ்சள் நிறம், ப்ளூ நீல நிறம், ரெட் சிவப்பு நிறம். இது வந்து நீங்கள் அருகில் உள்ள ஃபேன்சி ஸ்டோர் இல்லை ஸ்டேஷ்னரிஸ் கடை, இந்த புத்தக கடை அங்கெல்லாம் கிடைக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி சார்ட்ஸ் இருக்கும். நீங்கள் அங்கே போய் இந்த நாலு கலரில் நீங்கள் வாங்கிக்கலாம். உங்கள் வீட்டில் இருக்கலாம், நீங்கள் வாங்கிக்கலாம். இது வந்து எளிதாக நீங்களே தயார் பண்ணிக்கலாம். இந்த பாருங்கள், இந்த நாலு கலரில் நல்லா இல்லைங்க, பச்சைன்னா பச்சையாக தான் இருக்கணும், சிவப்புன்னா சிவப்பாக இருக்கணும். அந்த மாதிரி நான்கு கலரில் நான்கு நிறத்தில் நான்கு அட்டைகள் இருக்கு இல்லைங்களா. இது நாலு உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த பயிற்சி எப்படி செய்யணும்னு கேட்டிங்கன்னா, இந்த நாலு இருக்கு இல்லைங்களா, இதில் ஒவ்வொன்றுலையும் பத்துலேருந்து பன்னெண்டு அட்டை எடுத்துக்கணும். ஒவ்வொன்றும் பத்து எடுத்தால் எவ்வளோ வருங்க? மொத்தம் நாற்பது வரும். ஒவ்வொன்றும் பன்னெண்டு எடுத்தால் எவ்வளோ வருங்க? நாற்பத்தி எட்டு வரும். பத்து இல்லை பன்னெண்டு, நாற்பது இல்லை நாற்பத்தெட்டு அட்டை எடுத்துட்டு இந்த சீட்டு விளையாடும் போது கலக்குவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி என்ன பண்ணணும், எல்லாம் கலக்கிடணும். மாற்றி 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 கலக்கிடணும். அது ஒரே மாதிரி பேட்டர்னில் வரக்கூடாது. ஏன்னா நிறத்தை கண்டுபிடிக்கிறதா நமது வேலை, கண்களுக்கு அந்த பயிற்சி கொடுக்கறக்காக. இப்படி ஒவ்வொரு நிறத்திலும் சுமார் பத்து முதல் பன்னெண்டு, அதாவது நாற்பது முதல் நாற்பத்தெட்டு அட்டை எடுத்து கலக்கிடணும். கலக்கிட்டு வச்சுக்கிறீங்க. இந்த பயிற்சி செய்யும் பொழுது இருட்டு அறை இருக்கணும். கருகும்னு இருட்டான ஒரு அறை இருக்கணும். அதுக்கான நீங்கள் அறை ஏற்பாடு பண்ணிக்கோங்க. இருட்டான அறையில் ஒரே ஒரு மெழுகுவர்த்தி பற்ற வைக்கணும். அந்த மெழுகுவர்த்தி ஆடாமல் அசையாமல், காற்றுக்கு அப்படி அசை அசையாமல், ஃபேனெல்லாம் இல்லாமல், அப்படி ஃபேன் தேவைப்பட்டால் ரொம்ப ஒன் ஒன்றாம் நம்பரில் வச்சுக்கிட்டு இருட்டான அறையில் கம்மியான அந்த மெழுகுவர்த்தி அசையக்கூடாதுங்க.
இருட்டான அறையில் ஒரே ஒரு மெழுகுவர்த்தி பற்ற வைத்து இது போன்ற நான்கு நிறங்களில் அட்டை எடுத்துக்கொண்டு அதில் ஒவ்வொன்றும் பத்து எடுத்துக்கொண்டு பன்னெண்டு எடுத்துக்கொண்டு நாற்பதுல நாற்பது அட்டை எடுத்துக்கொண்டு அதை கலக்கி வைத்து கொள்ள வேண்டும். யார்? பயிற்சி செய்கிறவங்க உட்காந்துக்கணும். கூட ஒரு ஆள் அசிஸ்டண்ட் வேணும். முக்கியமான விஷயம், நமக்கு ஒரு உதவி செய்யறதுக்கு ஒரு ஆள் வேணும். அவருக்கு கண்ணில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நிறங்களை சரியாக கண்டுபிடிக்கும் நபராக இருக்க வேண்டும். உங்களுக்கு ஒரு வேளை கலர் பிளைண்ட்னஸ் இருக்கலாம். சில பேருக்கு அந்த நிறங்களை பார்த்தா சரியாக அடையாளம் கண்டுபிடிக்க முடியாத ஒரு வியாதி, அது ஒரு பிரச்சனை இருக்கும். இப்போ அவங்களுக்கான பயிற்சி இது. அவங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருமே செய்யலாம். செஞ்சதுக்கப்புறம் தான் தெரியும் நமக்கு அந்த நிறங்களை பார்க்கறதுக்கு பிரச்சனை இருக்கா இல்லையாங்கிறத. இந்த பயிற்சி செஞ்சதுக்கப்புறம் தான் பல பேர்த்துக்கு தெரியும். எனவே ஒரு ஒருத்தர் நமக்கு எக்ஸ்ட்ரா ஒருத்தர் தேவைப்படுவார். அது அவரை உட்கார வச்சுக்கிட்டு என்ன பண்ணணும்னா பாருங்கள், இது சஃபில் பண்ணி அந்த கையில் ஒரு நாற்பது அட்டை இருக்கு இல்லைங்களா, நல்லா கலக்கிட்டு இருட்டறையில் நல்லா அந்த வெளிச்சத்தில், அந்த கேண்டில் வெளிச்சத்தில், மெழுகுவர்த்தி வெளிச்சத்தில் கலக்கிட்டு நாலு ஏதாவது முதல் இருக்கிற ஒரு நாலு அட்டை எடுத்துட்டு வைக்கணும். வச்சாச்சு. ம் இப்போ நாலு அட்டையை வச்சாச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த நாலு அட்டையை எடுத்து டேபிளில் வச்சோன்னே யார் பயிற்சி செய்கிறவர் நாலு அட்டையை டேபிளில் வைக்கணும். உதவியாளர் இருக்கார் இல்லைங்களா, அவருக்கு எந்த ஒரு கண்ணில் பிரச்சனை இல்லாத ஒரு நபர், அதை குறிப்பாக நிறங்களை கண்டுபிடிப்பதற்கு பிரச்சனை இல்லாத ஒரு நபர் என்ன பண்ணணும்னா அவர் விரலை காமிக்காம ப்ளூ அப்படின்னு சொல்லணும். உடனே இந்த பயிற்சி செய்யணும் பண்ணால் கரெக்டாக அந்த நாலு அட்டையில் எது ப்ளூவாக இருக்கோ அதை மட்டும் தனியாக எடுத்து அவர் தனியாக வைக்கணும். இதுதான் பயிற்சி. உண்மையிலேயே உங்களுக்கு அந்த கலரில் கலர் நிறங்களை கண்டுபிடிக்கிற பிரச்சனை இல்லைன்னு வச்சுக்கங்களேன், கரெக்டாக எடுத்துருவீங்க. இல்லைன்னா உங்களுக்கு கன்ஃபியூஸாக இருக்கும், மாற்றி எடுத்து வச்சிருவீங்க. இல்லை எது ப்ளூன்னே தெரியாமல் இருக்கலாம், இல்லை மாற்றி எடுத்து வைக்கலாம், குழப்பமாக இருக்கலாம். அதை சரி பண்ணுறது தான் இந்த பயிற்சி. இந்த பயிற்சியை தொடர்ந்து செய்யும் பொழுது நிற குறைபாடு அப்படிங்கிற கலர் பிளைண்ட்லெஸ் அந்த பிரச்சனை வந்து சரியாக போயிடும். ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணணும், ஒவ்வொரு அந்த நாலு நிறத்தில் பாருங்க, சில நேரத்தில் நாலும் நாலு நிறமாக இருக்கலாம், நாலும் ஒரே நிறமாக இருக்கலாம், மூணு ரெட்டு ஒரு ப்ளூவாக இருக்கலாம். இப்படி வேணால் காம்பினேஷன் அதை கலக்கிட்டு இல்லைங்களா, மாறி மாறி இருக்கலாம். அதான் பயிற்சி. அப்போது அங்கே எதிரில் உட்காந்துருக்கிறவர் விரலை காமிக்காம ப்ளூ, பச்சை, சிவப்பு அப்படின்னு சொல்லணும். சொல்ல சொல்ல இவர் என்ன பண்ணணும், எடுத்து எடுத்து இங்கே வைக்கணும். சரிங்களா? நாலு முடிச்சோன்னா மறுபடியும் இன்னொரு நாலு எடுத்து கீழே வைக்கணும். இவர் என்ன பண்ணணும், அவர் சொல்லணும், அவர் எடுக்கணும். இப்படி எடுத்து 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 அந்த நாற்பது கார்டையும் பிரிச்சிடணும். பிரித்து முடிச்சாச்சா? முடிச்சதுக்கப்புறமா லைட்டை போட்டு பார்க்கணும், உண்மையிலேயே அவர் பிரித்தது எல்லாமே சிவப்பாக இருக்கா, எல்லாமே பச்சையாக இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த பயிற்சி செய்யும் பொழுதும் பாருங்க, இந்த பயிற்சி செய்யும் பொழுதும் இந்த மாதிரி ஒரே ஒரு கண்ணை மறைக்கும் கண் முகமுடி அப்படிங்கிற ஐ பேட்ச் பயன்படுத்தணும். அப்போ என்ன பண்ணணும்னா, முதல்ல இடது கண்ணை மறைச்சிட்டு வலது கண்ணில் இந்த மாதிரி பயிற்சி செய்யணும்.
அப்புறமா அப்புறம் செக் பண்ணி பார்க்குறீங்க. லைட்டை போட்டு செக் பண்ணி பார்த்துட்டு, ஓஹோ இத்தனை நான் தப்பாக எடுத்துருக்கிறேன்னா அப்போ நம்ம கண்ணில் பிரச்சனை இருக்காங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அடுத்து பாருங்கள், வலது கண்ணை அடைச்சிடணும். இப்போ இடது கண்ணால் இதே பயிற்சியை செய்யணும். அதுக்கப்புறமா மொத்தமாக இதை எடுத்துட்டு இரண்டு கண்களுக்கும் இந்த பயிற்சி செய்யணும். ஆமாங்க, எப்போ பாருங்க, சில சில பயிற்சிகள் பார்த்தீங்கன்னா வலது இடது இரண்டு கண்களும் அப்படிங்கிற அந்த கான்செப்டை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பயிற்சியை ஒரு நாளைக்கு நான்கு முறை செய்ய வேண்டும். இப்படி தொடர்ந்து நான்கு முறை செய்து வரும் பொழுது கண்களில் ஏற்படும் நிறக்குருடு அப்படிங்கிற கலர் பிளைண்ட்லெஸ் பிளைண்ட் அப்படிங்கிற அந்த வியாதி வந்து குணமாகும். இது கண்ணாடி கழட்டும் பயிற்சியில் ஒரு முக்கியமான பயிற்சி. இது நீங்களே இதெல்லாம் வந்து நீங்களே இதெல்லாம் வாங்கிட்டு நீங்களே செய்யலாம். ஒரு கூட ஒருத்தர் அசிஸ்டண்ட் வச்சுக்கணும். இப்போ சரிங்க, இப்போது இந்த பயிற்சியை இப்போ உங்களுக்கு ஆன்லைன் கிளாஸில் ப்ராக்டிக்கலாக நான் டைம் கொடுக்க முடியாது. ஏன்னா பல பேர்த்துக்கிட்ட இது இருக்காது இது இருக்காது, அது செய்யற கொஞ்சம் டைம் எல்லாம் ஆகும். அதனால் இப்போ நான் தியரிட்டிக்கலாக நான் பேசிடுறேங்க. நீங்கள் பேப்பர் வச்சு எல்லாம் குறித்து நோட்ஸ் எடுத்துக்கிட்டு இங்கே பாருங்கள். இந்த வகுப்பில் முக்கியமான விஷயம், எப்பவுமே பேப்பர் பேனாவோடு உட்காந்துருக்கணும். நான் பேச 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 குறிச்சிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நீங்கள் பயிற்சி பண்ண முடியும். இந்த பயிற்சியை நீங்கள் கவனமாக குறித்து வச்சுட்டு நீங்கள் வீட்டில் இதை பயிற்சி செய்து பார்த்து அந்த பயிற்சியின் பலனை அனுபவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். Healer baskar ஆகிய நான் ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கிறேங்க. அதுக்கு பேர் healer baskar. இது பொதுவாக இந்த யூடியூப் சேனல் எப்படி எல்லாரும் பார்க்குறீங்கன்னா, முதல்ல யூடியூப்குள்ளே போகிறீங்க, healer baskar அடிக்கிறீங்க, யாராவது அப்லோட் பண்ண ஏதோ ஒரு வீடியோ பார்க்குறீங்க. அப்படி பார்க்கக்கூடாது. எனக்கு மட்டும் இல்லைங்க, யார் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அவங்களுடைய அஃபீஷியல் ஆத்தரைஸ்டு சேனல் என்னன்னு கண்டுபிடிச்சி அதை தான் நீங்கள் பார்க்கணும். ஏன்னா அதே பேரில் நிறைய பேர் வச்சுருப்பாங்க. அப்போ healer baskar அப்படிங்கிற யூடியூப் சேனலுடைய ஆத்தரைஸ்டு சேனலை கண்டுபிடிச்சி அந்த சேனலில் போனோடனே முதல் இருக்க வீடியோலாம் பார்க்கக்கூடாதுங்க. பல பேர் அப்படி தான், கடைசி என்ன இருக்குது அதை மட்டும் பார்க்குறாங்க. ப்ளே லிஸ்ட்டில் போய் பார்க்கணும். எப்பவுமே ஒரு யூடியூப் சேனலில் போகும்பொழுது ப்ளேலிஸ்ட்னு இருக்கும். அதில் ஹெல்த், மைண்ட், ரிலேஷன்ஷிப்னு டாபிக் வைஸில் நிறைய வீடியோ இருக்குங்க. அப்போ உங்களுக்கு என்ன டாபிக் வேணுமோ அதில் போய் பார்க்கும் பொழுது லைனாக கிடைக்கும், தெளிவாக இருக்கும். எனவே healer baskar அப்படிங்கிற யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ப்ளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள், புதுசாக வர வீடியோக்களை பாருங்கள், உங்களுக்கு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். இப்படிக்கு healer baskar. வணக்கம் நண்பர்களே. கண்ணாடி கலட்டும் பயிற்சி மூன்று நாள் நேரடி வகுப்பு. இதற்கு பெயர் நயனம்.
நீங்கள் அதிகமாக செல்போனை பார்த்து கொண்டே இருக்கும் நபரா இந்த வகுப்புல வந்து கலந்துக்குங்க. நீங்கள் அதிகமாக லேப்டாப்பில் உட்கார்ந்து வெறிச்சு வெறிச்சு பார்த்துட்டே இருப்பீங்களா? இந்த வகுப்புல வந்து கலந்துக்குங்க. டிவி உட்காந்து சீரியல் அப்படியே வச்ச கண்ணு வாங்காம பார்க்குற ஆளா? மரியாதை வந்து இந்த வகுப்புல கலந்துக்குங்க. ஏன்னா ஸ்க்ரீனை எவ்வளோ நேரம் பார்க்குறோமோ கண்ணு கெட்டு போயிடும். கண்ணு கெட்டு போட்டால் லிவர் கெட்டு போயிடும். லிவர் கெட்டு போனால் எல்லாமே கெட்டு போயிடும். எனவே ஸ்க்ரீன் டைமிங் அதிகமாக செலவு பண்ணுறவங்க இந்த பயிற்சிக்கு வரும் பொழுது அதிலிருந்து எப்படி தப்பிக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா கண்டிப்பாக உங்கள் கண்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ளலாம். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா கண்ணாடி மாட்டிட்டு இருந்தவங்க ரொம்ப கம்மியா இருந்தாங்க. இப்போ கண்ணாடி மாட்டாதவங்க கம்மியா இருக்காங்க. இதுக்கு என்ன காரணம்னா கல்லீரல் கெட்டு போனா மட்டும்தான் கண் கெட்டு போகும். கல்லீரலை சரி செஞ்சுட்டா கண்ணை சரி செஞ்சிடலாம். இப்படி கண்ணாடி கழட்டும் பயிற்சியின் மூலமாக கல்லீரலை சரி செய்து அதன் மூலியமாக உடம்பில் உள்ள எல்லா நோய்களையும் குணப்படுத்தலாம். இந்த வகுப்புக்கு வந்தீங்கன்னா இருபத்தி ஆறு விதமான உபகரணங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். நீங்க போகும்போது வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடலாம். இருபத்தி ஆறு உபகரணங்களை வைத்து இருபத்தி ஆறு பயிற்சிகள், நேரடி பயிற்சிகள் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கப்படும். இந்த வகுப்புல யார் கலந்துக்கணும்னா கண்ணு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிற எல்லாருக்கும் ஒரு தீர்வு.
Oh no.
கண்ணில் எரிச்சல் இருக்கிறதா, கண்ணில் வீக்கம் இருக்கிறதா, கண்ணில் சுருக்கம் இருக்கிறதா, கண்ணில் புரை இருக்கிறதா, கண்களுக்கான கண்ணாடி கழட்டுவதற்கான சிறப்பு உணவு பழக்க வழக்கங்கள் கற்றுக் கொடுக்கப்படும். அதே சமயத்துல வீட்டு வைத்தியங்கள், மூலிகை வைத்தியங்கள் இதெல்லாம் கற்றுக் கொடுக்கப்படும். குறிப்பா கண் கரதம் அப்படிங்கிற ஒரு மருந்து எப்படி தயாரிக்கிறதுன்னு சொல்லித்தரப்படும். மேலும் கண்களுக்கென்று சிறப்பு தியானங்களை நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். இந்த வகுப்பு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு ஆகிய மூன்று நாட்களில் பொள்ளாச்சி அருகே ஆழியாறு என்ற இடத்தில் ஒரு இயற்கையான சூழலில் நடைபெறுகிறது. இந்த வகுப்புல கலந்துக்கணும்னா இது சம்பந்தப்பட்ட ஆன்லைன் வகுப்பு செப்டம்பர் மாதம் பதினஞ்சு, பதினாறு, பதினேழுல நடக்குது. அதுல கலந்துக்கிட்டீங்கன்னா இந்த மூணு நாள்ல நம்ம என்னென்னலாம் செய்யணுங்கிறத முதல்ல தெரிஞ்சிருச்சுன்னா நேரத்தை மிச்சப்படுத்தலாம். இந்த வகுப்பில் மூன்று நாளும் healer baskar ஆகிய நான் நேரடியாக இருப்பேன். இந்த வகுப்பை உங்களுக்கு கொடுப்பவர் ஹீலர் ஜானி கண்ணன் அவர்கள். அவர் உங்களுக்கு வகுப்பை கொடுப்பாரு. நான் கூட இருந்து அதை சரி செய்வேன். மூணு நாள் அங்கதான் இருப்பேன். பிரேக் டைம்ல நீங்க வந்து எங்கிட்ட பேசலாம், ஆலோசனைகள் பெற்றுக்கொள்ளலாம். பல லட்சம் ரூபாய்க்கு நடந்து கொண்டிருக்கும் இந்த வகுப்பு இப்பொழுது உங்களுக்காக மிக குறைந்த கட்டணத்தில் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் கட்டணம், தங்கும் இடம், உணவு, இருபத்தி ஆறு பொருள்கள், இருபத்தி ஆறு பயிற்சிகள் எல்லாமே சேர்த்து மொத்தமாக ஒரு நபருக்கு ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய். இந்த வகுப்பு நீங்க பதிவு செய்யணும்னா அனடாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்ல போய் ப்ரோக்ராம் ஃபைண்டர்ல நயனம் ஐ அப்படின்னு சொல்லி போட்டீங்கன்னா அதுல நீங்க பேமெண்ட் செலுத்துனீங்கன்னா உங்களுக்கு லிங்க் வரும். அதை எடுத்துட்டு நீங்க புக் பண்ணிட்டு நீங்க நேரடியாக ஆன்லைன் வகுப்பில் கலந்து கொண்டு பிறகு நேரடி வகுப்பில் நீங்கள் கலந்து கொள்ளலாம். நயனம் மூன்று நாள் நேரடி வகுப்பு, கண்ணாடி கழட்டும் பயிற்சி நயனம்.